Praise the Lord. இந்த நல்ல வீடியோவின் மூலமாக உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. நான் ஒரு வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்க விரும்புகிறேன். சங்கீதம் 78வது சங்கீதம் 41வது வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்க விரும்புகிறேன். சங்கீதம் 78:41. அவர்கள் திரும்பி தேவனை பரீட்சை பார்த்து இஸ்ரவேலின் பரிசுத்தரை மட்டுப்படுத்தினார்கள் என்று எழுதியிருக்கிறது. ஆங்கில வேதாகமத்தில் நாம் வாசிக்கும் போது they limited the Holy One of Israel, இஸ்ரவேலின் பரிசுத்தரை அவர்கள் மட்டுப்படுத்தினார்கள் என்று எழுதியிருக்கிறது. நாமும் பல நேரங்களில் தேவனை நாம் மட்டுப்படுத்துகிறோம். எந்தெந்த காரியங்களின் மூலமாய் மட்டுப்படுத்துகிறோம் என்று சொன்னால், நம்முடைய சொந்த சிந்தனையின் மூலமாய், நம்முடைய மைண்டில் ஹெட் நாலேஜை வச்சு நம்முடைய மூளை அறிவினாலே தேவனை மட்டுப்படுத்துகிறோம். நம்முடைய தவறான நம்பிக்கைகளின் அடிப்படையில், ராங் பிலீஃப்ஸ், அதன் மூலமாய் கர்த்தரை நாம் மட்டுப்படுத்துகிறோம். பல நேரங்களில் மனிதர்களை குறித்த பயத்தினால் நாம் தேவனை மட்டுப்படுத்துகிறோம். கர்த்தர் எவ்வளவு பெரியவர் என்பதை மறந்து மனிதர்கள் நமக்கு இதை செய்து விடுவார்கள், அதை செய்து விடுவார்கள் என்று நாம் யோசித்து பார்க்கிறோம் பாருங்க. அது மட்டுமல்ல, பல நேரங்களில் ஃபியர் ஆஃப் ரிஸ்க், நம்ம ரிஸ்க் எடுக்கிறதுக்கு பயந்துட்டு தேவனை நாம் மட்டுப்படுத்துகிறோம். இதை நான் செஞ்சோம்னா இதில் நம்ம ஒருவேளை நாம் நஷ்டம் அடைந்து விடுவோமோ என்று சொல்லி நம்ம ரிஸ்க் எடுக்கிறதற்கு பயப்படுகிறோம். அது மட்டுமல்ல, சில நேரங்களில் நாம் தேவனை எதின் அடிப்படையில் மட்டுப்படுத்துகிறோம்னா, ஃபியர் ஆஃப் சக்சஸ், நம்ம ஜெயிப்போமா, fear of failures, நம்ம இந்த எடுத்த காரியத்தில் நம்ம வெற்றி பெறுவோமா தோல்வி பெறுவோமா என்ற எண்ணங்கள் மனதில் போட்டு நம்மை குழப்பி, தேவன் எவ்வளவு பெரியவர், அவரால் எவ்வளவு செய்ய முடியும், அவர் எவ்வளவு சர்வ வல்லவர் தேவன் என்பதை குறித்தெல்லாம் மறக்கடிக்கக்கூடிய காரியங்களை நாம் பார்க்க முடிகிறது. அதனால இன்றைக்கு கூட நான் இந்த அருமையான இந்த காணொளி மூலமாய் உங்களுக்கு சொல்லுகிறது என்னவென்றால், நீங்கள் நானும் ஆராதிக்கிற தேவன் பெரியவர், மிகப்பெரியவர். அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். அவருக்கு எல்கையே இல்லை பாருங்க. அவர் வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதப்படின்னு சொல்றாரு. அவரை உங்களுடைய பிரச்சனை எவ்வளவு பெரியது என்பதை குறித்து யோசிக்காமல், தேவன் எவ்வளவு பெரியவர், அவரால் என்ன செய்ய முடியும், அவரை மட்டுப்படுத்தாமல், சிந்தனையினால் மட்டுப்படுத்தாமல் தேவனை மகிமைப்படுத்துவோம். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் பெரிய பெரிய அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்ய காத்திருக்கிறார். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஷலோம்.